வணக்கம் நண்பர்களே. இப்ப நாம கல்லாமைங்கிற அதிகாரத்தினுடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். 410. இந்த குறள் ரொம்ப டேமேஜிங்கா தான் அவர் சொல்றார். அவர் சொல்றாரு, கல்லாதோர்களை பற்றி அவர் சொல்லி இவ்வளவு நேரமும் அவர் சொன்னது சொல்லி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் கடைசியா ஒரு வார்த்தை சொல்றார், விலங்கோடு மக்கள் அணையர். என்னை பொறுத்தவரையில விலங்குகளுக்கு சமமானவர்களாகத்தான் மக்கள் இருக்காங்க. இவங்களும் விலங்கும் ஒண்ணுதான். காட்டுல இருக்கக்கூடிய புலி, மானு, அது இதுன்னு சொல்லி இருக்கிற மாதிரி இவங்களும் நாட்டுல மக்கள்னு இருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. விலங்கோடு மக்கள் எல்லாம் சமம். இத கல்லாதவன் ஒருவன் கல்லாமையை அவன் கல்லாதவனாக இருக்கும் பொழுது அவனுக்கும் விலங்குக்கும் வேற வித்தியாசம் இல்லை. அதுவும் எங்க பள்ளிக்கூடத்துக்கா போயிருக்கு, அதுக்கு எதுவும் தமிழ் லெட்டர் தெரியுமா அல்லது இங்கிலீஷ் லெட்டர் தெரியுமா? எதுவும் தெரியாது. நீனும் பள்ளிக்கூடம் போகல, அதுவும் பள்ளிக்கூடம் போகல. அப்போ நீ இதுக்கு சமமானவன் தானே. விலங்கோடு மக்கள் அணையர். அப்படி அவர் சொல்லிட்டு அடுத்ததா சொல்றாரு, இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை அவர்.
அப்படின்னு ஒரு அதை சொல்லிட்டு அதை சொல்ற கற்றார் வந்து ஒரு அடுத்தால வந்துட்டு கற்றாரை பத்தி அவர் அதை சொல்றார். அந்த கற்றவர்கள்லாம் யாருன்னா இலங்கு நூல் கற்றாரோடு அவங்க வந்து அறிவு ஒளி கொடுக்கக்கூடிய நூல்களை எல்லாம் கற்ற மற்றவர்கள். அப்போ அந்த மற்றவர்கள் அவங்க அந்த இலங்கு நூல் கற்றாரோடு மற்ற எவர்னா மிச்சம் உள்ளவங்க. அதாவது ஒரு பக்கத்துல வந்து அந்த விலங்கோடு மக்கள் அனையர், அது யார் யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ அவங்க. மிச்சம் உள்ளவங்க யாருன்னா இந்த இலங்கு நூல் கற்றாரோடு இந்த நூல்களை கற்ற அந்த அவங்க எப்படி வந்து அந்த சிறப்பானவர்களோ அது மாதிரிலாம் இல்லாத இலங்கு நூல் கற்றாரோடு மற்றையவர். மிச்சம் எல்லாரும் யாருன்னா இந்த இலங்கு நூல் கற்றாரோடு அவங்களுக்கு வந்து அவங்களை போலத்தான் இவங்க எப்படி வந்து இலங்கு நூல் கற்றார் வந்து ஒன்றும் அதை கல்லாதவர்கள் ஒன்றும், அதே மாதிரிதான் வந்து அந்த விலங்கோடு மக்கள் அணைய. இது வந்து எல்லாமே அந்த எல்லாரும் மிச்சவங்க வந்து அந்த நூல்கள்ல வந்து படித்தவர்களை விட அவங்க யாரும் அங்க மேல இல்லை. இவங்க இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு படிக்காதவங்க, இந்த நூல்களை எதையுமே படிக்காதவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லாமைங்கிறது வந்து அது வந்து ஒரு பக்கத்துல கல்லாமை வந்து அந்த விலங்கோடு நம்மளுடைய இது வாழ்க்கை போகுது. இன்னொன்னு வந்து அதுல வந்து கற்றவர்களோட வந்து நம்ம பண்ணும்போது மற்றவர்கள் வந்து அந்த படித்தவர்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் வந்து அவங்கள பார்க்கும் பொழுது இந்த படித்தவர்கள் அவங்க தனியா இருக்காங்க, இவங்க வந்து அப்படியே அந்த எப்படி வந்து அந்த விலங்கோடு மக்கள் அனையருன்னு இருந்துச்சோ அதே மாதிரிதான் இவங்களும் அந்த நூல்களை கற்காதவர்கள் அவர்களும் இவங்களே மாதிரிதான். அந்த அவங்களுக்கு நூல்கள் தெரியும், உனக்கு ஒண்ணுமே தெரியாது, அதுகளெல்லாம் விலங்குகள், நீனும் விலங்குகளா இருக்கு. இதுல வந்து ஒரு ரெண்டு கவுண்ட்ல வந்து அவர் வந்து அவங்கள சொல்றார்.
எப்படிப்பட்ட ஒரு குறள் பாருங்க. இதையெல்லாம் வந்து நாம கண்டு நம்ம நாட்டுல வந்து இந்த கல்விக்காக வந்து நம்ம வந்து எவ்வளவோ வந்து மக்கள் வந்து முன் வரணும். அப்படி வந்தாதான் நாம வந்து செயல்பட முடியும். சரி நண்பர்களே, நாம இந்த 41வது அதிகாரத்தை நாம முடிச்சிட்டோம். 10 குறளை. அடுத்தால இன்னொரு அதிகாரம், அது வந்து கேள்வி. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நிறைய வந்து அதுல இருக்கு. என்னுடைய புலமை தான் கொஞ்சம் குறைவா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றிலாம் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா சொல்ல முடியுமோ, என்னுடைய புலமை குறைவோ எனக்கு. ஆனாலும் எனக்கு தெரிந்த வகையில அடுத்தால வந்து இந்த 43வது அதிகாரத்தை பற்றி பேசும்போது, இந்த கேள்வி அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை பேசும்போது அதுல நிறைய இருக்கு. நாம அதை ஒன்று சேர்ந்து நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.